குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ணுவோம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பேச்சு வழக்கில் எப்படி இருக்குன்னா, பண்ணுற பாவம் அவனை தான் போய் சேரும், நம்ம என்ன செய்யறது அப்படின்னுவோம். அப்புறம் வந்து எல்லாரும் சாமி கும்பிட்டாவோ இல்லாட்டி ஏதாவது நினைக்கிறீங்க, எல்லாரும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா, நான் எல்லாரும் நல்லா இருக்குன்னு தாங்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். சிந்தனையில் எப்படின்னா, சொல்கிறது வாயில் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறது, அப்புறமா பாவம் பண்ணுறவன் எல்லாம் பாவம் அவனுக்கு தான் போய் சேருன்னு சொல்கிறதெல்லாம் எப்படின்னா, நான் பார்க்க பெரும்பாலும் நாடகமாக தெரியுது எல்லாருக்கிட்டேயுமே. ஏன்னா நம்ம சிந்திக்கிறோம், எதை விதைக்கிறோமோ எதை அறுக்கிறோன்றது வெறும் விதையை போட்டு ஒரு தென்னை மரம் வச்சுட்டு தென்னை மரம் வளர்றதோ இல்லை அரளி பூ வச்சுட்டு அரளி செடி வளர்றதெல்லாம் விஷயம் இல்லை. நான் என்ன உள்ளே எண்றனோ அதுதான் எனக்கு விளைவு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா, இங்கே நிறைய சொல்கிறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்றவங்ககிட்ட எவ்வளோ பொய் தெரியும்னா, எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கல்ல, அவங்க உங்கள்கிட்ட ஏமாத்திட்டாங்க, இல்லை உங்களை துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க நடந்துக்கல அப்படிங்கும்போது அவங்க நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்களா? உண்மையாகவே அப்படி வாய்ப்பு இல்லை. அப்போ சொல்கிறது வார்த்தை அளவில் என்ன சொல்கிறோம், சும்மா பொய் சொல்கிறோம். என்னன்னா எல்லாம் நல்லா இருக்கணும்ன்ட்டு. உங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தாலும் இறைவா நல்ல புத்தியாக அவனுக்கு கொடு, அவங்க நல்லா இருக்கட்டும், ஏன் இந்த மாதிரி சிந்திக்கிறாங்க, அவங்க சிந்தனையை நீ மாற்றி விடு, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினை அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்க ரொம்ப கம்மி. காரணம் கேட்டால், நம்ம நம்மளை பற்றி நமக்கு கொடுத்த அறிவு, மூளை, இல்லை நம்ம சிந்திக்கிற விதம் எல்லாமே நம்மளை சிந்திக்கிறதுக்காக தான். நான் எப்படி செஞ்சால் இன்னும் வளமாக இருப்பேன், நான் என்ன பண்ணால் இன்னும் நல்லா இருப்பேன், நான் ஏன் இப்படியே இருக்கேன், என் உடம்பு ஏன் இப்படி சரியில்லாமல் இருக்குது, என்னை சுற்றி ஏன் சூழ்நிலை சரியாக அமையாமல் இருக்குதுன்னு என்ன சாந் சிந்திச்சு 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 அதை வளமாக பண்ணிக்கிட்டா, அப்போது நம்ம நான் எப்படி இருப்பேன்னா, நான் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி, நான் விதைச்சது போல அறுப்பேன்ற மாதிரி, என்னை பற்றின சிந்தனை நான் வளமாக வாழணுன்ற சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா நான் வளமாக தான் வாழ்வேன். நான் வளமாக வாழ்ந்த அப்புறம்தான் மற்றவங்களை பற்றி சிந்திச்சு மற்றவங்களுக்கே யோசித்து மற்றவங்களுக்கு சொல்லலாம். அப்படி ஆளுக்கு தான் வேண்டுற தகுதி கூட இருக்குது. ஏ கடவுளே நல்ல த நல்ல புத்தியை கொடு, அப்படி ஆளுக்கு தான் சொல்கிறது. நான் நல்லா இருந்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் உண்மையாகவே நினைக்கிறேங்க அப்படின்ற சொல்கிற தகுதி கூட யாருக்கு இருக்குன்னா, நான் நல்லா இருந்து மற்றவங்க நல்லா இருக்கிறதுக்கு. அதுக்கு மொதல் என்ன பண்ணணும்னா, நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுன்னா, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க வீடு இப்படி கட்டிருக்காங்க, இவங்க கேட்காம இதை செஞ்சுருக்கலாம், இதை கேட்டு இதை செஞ்சுருக்கலாம், இதனால தான் இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. அப்போ நம்ம மண்டை மூளை பூரா யார் இருக்காங்கன்னா நம்மளை சுற்றி இருப்பாங்கல்ல, அவங்கள பற்றின நல்ல விஷயம் இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா நம்ம எதெல்லாம் சிந்திச்சு எதெல்லாம் யோசிக்கிறோமோ அதெல்லாம் எடுத்து தான் நாம் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வெளியே பார்க்குறோம், ஒரு இளநீ கடையை பார்க்குறோன்னா வாங்கி குடிக்க போகிறோம்னா நம்ம சிந்திக்கிறோம் இளநீ குடிக்கலாமான்ட்டு. இதே ஒரு சாராய கடையை பார்த்து குடிக்கலாம்னு யோசிச்சோம்னா அப்போ நம்ம சிந்தனை எது மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ சுற்றி இவங்கள பற்றி யோசிக்கிறோம் செய்கிறோன்னா கூட ஒரு ஆள் நல்லா இருக்காங்க, பரவாயில்ல எப்படிடா நல்லா இருக்காங்க, அவங்ககிட்ட கூட முடிஞ்சால் பேசுவாங்கன்னா எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள், நான் நல்லா இல்லை, இன்னும் நல்லா ஆகிறதுக்கு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கலாம். அப்போ நம்ம முழுவதுமாக நம்மளை ஏமாத்துறது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ஏமாத்துறோம். எப்படின்னா, நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், நான் விதைக்கிறது தான் அரிக்கும், அவன் பண்ணுற பாவம் அவனை போய் சேருன்ட்டு நமக்கு நாம பாவம் பண்ணிக்கிறோம். சுற்றி இருக்கிறவங்கள சிந்திச்சு சிந்திச்சு ரொம்ப யோசித்து ரொம்ப மண்டை மூளையை கசக்கி நம்ம இதெல்லாம் எது பண்ணணும்னா நான் எப்படி இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் எப்படி இன்னும் வசதி ஆகுறதுன்றதுக்கு எங்கெல்லாம் பழகலாமோ அதெல்லாம் பழகிட்ட அப்புறம்தான் இந்த மாதிரியே வெளியவே போகிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆனால் நம்ம பேர் நான் பார்க்குற நிறைய பேர்கிட்ட எல்லார பற்றியும் பேசுகிற தகவல் அதிகமாக இருக்க தவிர, நான் என்ன செஞ்சால் நல்லா ஒரு நாளைக்கு ஒரு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உட்காந்துருக்கிற நேரத்தில் நான் எங்கே சரியில்லை, நான் எங்கே சரியாக இருக்கேன்னு யோசிச்சாவே நம்ம சிந்தனையில் மாற்றிருப்போம். நான் விதைச்சது தான் முளைக்குது. அப்போ நான் என்ன விதைக்கிறேன்? நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், இப்படி விதைக்கிறேன் என் மனசுக்குள்ளே. ஆனால் வெளியெல்லாம் பார்த்துட்டு வெளியே பேசுறது இப்போ பொதுவாக மனசுலையே நானே மொதல் அப்படி தான், இப்போலாம் அப்படி இல்லை, மாறிட்டேன். மொதவே எனக்கு அப்படி எண்ணம் கொஞ்சமாக இருக்கும், நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், எதையும் ஏமாற்றக்கூடாது, உண்மையாக இருக்கணும், அப்படிலாம் எண்ணம் இருக்கும். ஆனால் முழுவதுமாக இப்போதைக்கு ஆகிறதுக்கு இப்போ புரியறதுக்கெல்லாம் காரணம் ஐயா சொல்லுவார், நீ இப்போ நிறைய பேர் பார்க்குறவங்க வார்த்தையில் விஷயம் இருக்குது, நடவடிக்கையில் விஷயம் இருக்குது, சும்மா ஊரை ஏமாத்துறதுக்காக. இப்போ கூட உங்ககிட்ட அசிங்கமாக பேசி இல்லாட்டி ஏதோ ஒன்று சொல்லிட்டா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இவன் ஒரு அசிங்கம் பிடிச்சவன், கேவலமானவன், இப்படி தான் இவன் இருப்பான் அப்படின்ட்டு. வார்த்தையில் விஷயம் இல்லை, நான் அசிங்கமாக கூட பேசலாம். என் மகனை கூட்டி நல்லா படிடா, அவன் கரும்பு முடிச்சவன் சொன்னால் படிக்க மாட்டியான்னு சொல்கிறதுக்குள்ளே என்ன இருக்குன்னா அவன் நல்லது தான் இருக்கும். ஆனால் இதே மனசுக்குள்ளே இவன் இப்போ ஏன் இப்படி பிறந்தான்னு தெரியல, சாணியம் பிடிச்சவன், என்னையா சாமி போயிட்டு நல்லா படிச்சிடுவா சாமின்னா இதுக்குள்ளே உண்மையாக இருக்குது. அப்போது வார்த்தைக்குள்ளே விஷயம் இருக்குன்னு தான் ஐயா பார்த்துட்டு வந்து தேடிட்டு வர்றவங்கெல்லாம் கூட எப்படின்னா அவர் ஒரு மாதிரியா பேசுகிறாருங்க அப்படின்னு. ஆனால் அவருக்குள்ள உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே புரியல. உள்ள நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களால வெளியே சாதாரணமாக எப்படி வேணா நடந்துக்க முடியும், எப்படி வேணா பேச முடியும். ஏன்னா எனக்கு உள்ள ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். இதுக்கு நான் எப்படி சொன்னால் சமூகத்துக்கு புரியும், எப்படி சொன்னால் என் மகனுக்கோ என் பொண்டாட்டி பிள்ளைக்கோ புரியும்னா அப்படி தான் நான் பேசுவேன். அதை விட்டு சாமி தங்கன்னா ஏற்கனவே தாலாட்டு பாடி பாடி தான் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைங்க, நல்லா இருக்குன்னு பேசுங்க, எல்லாத்தையும் பாட்டை போட்டுக்குங்க, நாமம் போட்டுங்க, உங்களை ஒரு பக்திமானாக காமிச்சிக்கிட்டு வணக்கம், வாழ்க வளமுடன், இல்லாட்டி வணக்கம், நல்லா இருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருக்கணுங்க, சந்தோஷங்கன்னு சொல்லிட்டு உள்ள நானே நல்லா இல்லை, என்னை சுற்றி சூழ்நிலையே என் பொண்டாட்டி உள்ளேயோ எனக்கு காசோ சரியா இல்லைன்னா அப்போ வார்த்தை நடிப்பு தானே. அப்போ அப்படி தான் ஐயாவும் சொல்லித்தர்றாரு. பார்க்குற நிறைய பேர் அவர்கிட்ட அந்த அந்த உண்மையை எடுத்துக்கலை. வார்த்தை தாண்டி ஒன்று இருக்குதே, உள்ள மனசார என்ன நினைக்கிறேன், உங்கள் பொண்டாட்டி பிள்ளையவோ இல்லாட்டி உங்கள் வேலை செய்கிறவங்களோ யாரையோ நீங்கள் திட்டுறீங்கல்ல, அது எதுக்கு திட்டுவீங்க? அதிகபட்சம் நல்லா இருக்கு தானே திட்டுவீங்க. அப்போ திட்டுறது நல்லதா கெட்டதா? அப்போ வார்த்தையில் திட்டிட்டா கூட பரவாயில்ல, நல்லா இருக்க மாட்டியா சாணியை முடிச்சவன, ஒழுங்கா இருறா, நிம்மதியாரு, சும்மா எதையாவது யோசிச்சுட்டு யாரையாவது சிந்திச்சுக்கிட்டே இருந்தால் கூட தப்பு இல்லை.
ஏங்க என்னாச்சு அப்படின்னா நீங்கள் அது மாதிரி ஆள் இல்லையே, நீங்கள் ரொம்ப நல்ல மனுஷன் ஆச்சேன்னா, ஆமாங்க நான் நல்லவன் தாங்கன்ட்டு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு பாவலா காமிச்சிட்டு நடிச்சிட்டு வர்றது. அப்போ ஊர் பார்க்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா, நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், இல்லாட்டி விதைச்சது தான் அரிக்கும், பண்ண பாவம் வந்து சேரும், எண்ணம் போல வாழ்க்கைன்னு என்னென்னமோ டைலாக் பேசிட்டு வாய் அளவில் இருக்குதே தவிர மனதளவில் இல்லை. மனதளவில் இருக்கிற ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை, ஒரு அசிங்கன்ற ஒன்றே இல்லை. ஏன்னா எனக்கு வெளியே இல்லை, உள்ளே தெரியும். ஆனால் இங்கே எல்லாரும் முக்கியமாக எது தேவை, உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமான்னு பார்த்தா உள்ளே தான் இருக்கணும். நான் போய் தூங்கும்போது யாரை பற்றி சிந்திக்கிறேன், எதை பற்றி யோசிக்கிறேன்னு யாருக்கும் தெரியுமா? அப்போ நான் எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன், நிறைவாக இருக்கணும் அப்படின்னு படுத்துட்டா எதை பற்றி சிந்திப்போம், எதை பற்றியும் ஓடாது. ஆனால் நம்ம எல்லார்ட்டையும் வேஷம் போட்டு நல்லவனா காமிச்சிக்கிட்டு வந்து படுத்த உடனே உள்ளே சொல்லுவோம், நீ சாப்பிடலையே, தூங்கலையே, இல்லாட்டி உன் பொண்டாட்டி பிள்ளையோடய சந்தோஷம் இல்லையே, சுற்றி இருக்கோம் நீ திட்டிட்டே இருக்காங்களேன்னு மனசாட்சி பேசுவோம். இருந்தாலும் ஊரில் வேஷம் போட்டு எல்லாரும் பாராட்டினோடனே அதெல்லாம் இல்லைடா நீ பெரிய ஆள்றா படுத்து தூங்குடான்னு ஏதோ ஒன்று ரொம்ப நேரம் பேசி படுத்து தூங்கிடுவோம். அப்போ நான் நிறைவாக தூங்கணுன்னாவே நான் விதைக்கிறது தான் இருக்குன்றது என்ன புரிஞ்சுக்கணும்னா, நான் என்ன மாதிரி சிந்திக்கிறேன், எது மாதிரி வளமாக வாழணும்னு நினைக்கிறேன், என்னை சுற்றி எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்றது சிந்தனையிலேயே புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம போடுற விதையே சரியாக இருக்குது. அப்போ தான் வளர்றதே சரியாகும். அப்போ நான் வளர்ந்தாலும் எனக்கு வந்து யாரை பற்றி சிந்திக்க மாட்டேன். நான் நல்லா இருக்கணும்னு நினச்சேனாவே ஒரு தோட்டம் வாங்குவேன், காடு வாங்குவேன், கார் வாங்குவேன், என் பொண்டாட்டி பிள்ளைய சந்தோஷமாக வச்சுக்குவேன். நான் நல்லா இருந்தாவே ஊர் உலகமே சந்தோஷமாக இருக்குது. அப்போது யாரையோ சிந்திச்சு அவங்களுக்கு நல்லது சொல்கிறேன், இவங்களுக்கு நல்லது பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்றதுக்கு முன்னாடி நான் சரியாக இருக்கேனா, நான் உண்மையாக இருக்கேனா, நான் எனக்கு நேராக இருக்கேனான்னு பார்த்தோன்னாவே நம்ம விதையை சரியாக போட்டோம்னு அர்த்தம். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுறது என்ன தான் ஊற்றுவோம். அதுக்கு மேலே எனக்கு தேவையானதை சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னாவே நம்ம வசதியாகவோ வளமாகவோ நிம்மதியாகவோ தான் இருப்போம். அப்போது வார்த்தை அளவில் நாடகம் ஆடக்கூடாது, உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அசிங்கம் வெளியே பார்க்காதீங்க, வெளியே அசிங்கம் ஒன்றுமே இல்லை. இங்கே எல்லாம் நல்லது கெட்டதும் வெளியே இருக்குது. நல்லது கெட்டதா இல்லையான்றது நான் தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு விஷ செடியை எப்படி பிடுங்கி தின்னு விட்டா செத்து போயிடுவோம். ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்து சாப்பிட்டா நல்லா இருப்போம். ஆனால் அதுக்காக அது விஷ செடி இல்லை. விஷ செடிக்குள்ளே தான் அந்த ஒன்பது வகையான நவபாசன சிலையை வந்து முருகர் சிலை வடிவமைச்சு வச்சுட்டு போனால் அதெல்லாம் சித்தர்கள் சொல்லுவாங்க. அப்போ விஷத்து அதில் எல்லா நோயும் தீருதாமா? ஆனால் எனக்கு தெரியல, ஆனால் உண்மைதான் புரியுது. ஏன்னா கொஞ்சோண்டு சின்னோண்டு அளவு, அது அளவுல தான் எடுத்து போட்டுக்கிட்டா அதை மருந்தாக்கிடுறாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன ஆகுறாங்கன்னா வெளியே இருக்கிற விஷத்தை கூட மருந்தாக்கிடுறாங்க. ஒன்றுமே புரியாதவங்க வெளியே மருந்தை கூட விஷமாக்கிடுறாங்க. அப்போ இதை மாதிரி தான் உங்கள் புரிதலில் என்ன ஆகணும், நீங்கள் போடுற விதையில என்ன ஆகணும்னா, எதையாவது சுற்றி இருக்கிறத நல்லா இல்லாததாக பார்த்து சிந்திச்சு அதவே யோசிச்சுக்கிட்டு இருந்தா உள்ள நான் எப்படி வளருவேன், நான் எப்படி வசதியாக இருப்பேன்? அப்போ நீங்கள் சிந்திக்கிற விதமே எப்படி இருக்கலாம்னா, சுற்றி பார்க்கறதே இதெல்லாம் இப்படி இன்னும் நல்லா இருந்தால் அழகாக இருக்கும், இன்னும் நல்லா தண்ணி வரட்டும், இன்னும் மக்கள் மனநிலைலாம் நல்லா இருக்கணும், இந்த ரோடு சூப்பராக இருந்தால் இன்னும் நான் எப்படி போவேன், இது சுற்றியுமே இன்னும் மொதல் போன வாரம் பார்த்ததோட இந்த வாரம் இந்த கட்டடம் இன்னும் அழகாக இருக்கே, இந்த மாதிரி பார்க்குற சிந்தனையே வரல. அப்போ என் புத்தி எப்படி மாறும்?
அப்போ புத்தியே சொல்லுது அசிங்க அசிங்கமாக பாரு, அசிங்க அசிங்கமாக செயல்படு. அப்போ உள்ளே தோன்றது தூங்கும் போதோ இல்லை இங்கே தனிமையில் இருக்கும்போதே உள்ளே தோன்றது அசிங்கமாக தான் தோணும், கண்டதெல்லாம் தான் ஓடும். காரணம் எனக்கு சிந்திக்கிற விதமே என்னை பற்றியோ இல்லை நல்ல நல்ல விஷயமா நான் நல்லா இருக்குன்றதை பற்றியோ இல்லை. அப்போ நான் பார்க்க எப்படின்னா, ஐயாட்ட போய் சிக்கிக்கிட்டு மாட்டி தவிக்கிறவங்களுக்கு வெறும் வார்த்தையில் நிற்கிற மாதிரி இருக்குது, இல்லாட்டி நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு அலையிற மாதிரி இருக்குது. இதை தாண்டி சிந்திக்க முடியாத காரணம் என்னன்னு தேடினா, நான் சிந்தனையவே மாற்றிக்கல. அவர் அதிகபட்சம் நீ ஒன்றும் உடனே போய் செயல்பட தேவையில்ல, அதிகபட்சமாக நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும் மட்டும் நினை, நடிக்கவாவது செய்ய, அதுக்கப்புறமாவது உண்மையாயவே. அப்போ நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு பின்னாடி இது இருக்குது. அப்போ நீங்கள் கேட்க அவர் பேசுறது குடிக்கலான்றாரு, பேச அசிங்கமாக பேசலான்றதெல்லாம் வெறும் வார்த்தை ஜாலம்தான். மற்றபடி உங்களை பார்த்து அகோரமாக விரக்தியாக கேவலமாலாம் மட்டமாலாம் அவரால் பார்க்க முடியாது. நானே அப்படிதான். எனக்கே இப்போ புரியறதுனால என்ன என்ன ஒரு ஆளுக்கு ஏன் புரிய மாட்டேதுன்னு யோசிக்க மாதிரி தெரியல, இவன் ஏன் அசிங்கம் பிடிச்ச மாதிரி இருக்காங்கன்னு தோணாது. ஏன்னா புரியுது அப்படி, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதானே புரியுது, பாவம் புரிய மாட்டுதே, கடவுளே நல்ல புத்தியை கொடு. ஒருவேளை நம்மளை சுற்றி நிறைய பேர் நல்ல விதமாக அவங்க சார்ந்து சிந்தாத சிந்திச்சாவே இன்னும் வசதியாக இருப்பாங்க, இன்னும் சந்தோஷமா இருக்கலாம். நாலு பேர் கூப்பிட்டு டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், இன்னும் ஒரு தளர்வா சும்மா சாதாரணமாக வாழ்க்கை ஒன்றும் இல்லை, நம்ம செத்து போயிடுவோம். அடிக்கடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்போ உங்களுக்கு தளர்வா இல்லாத காரணமாகவே காரணம் என்னன்னாவே சமூகத்துக்கு நடிக்க பார்க்கறது. நீ நல்லவன்னு ஊருக்கெல்லாம் தெரியும், ஆனால் உனக்கு தெரியாது நான் நல்லவன்னு. ஏன்னா நான் படுத்து தூங்க முடியல, யோசிச்சா கண்டது வருது, எது சரியில்லையோ அதெல்லாம் சொல்லுது, எதெல்லாம் சரியில்லையோ அதெல்லாம் பார்க்குது. அப்போ நான் நல்லவனா? அப்போ நான் என்ன ஒன்று என்னை தான் தெரியும், நீ நல்லவனா, உன்னை ஊரெல்லாம் பெருமையாக பேசுனா பெரிய மயிரா நீ அப்படின்னு நம்மளை நம்மளே கேள்வி கேட்டோம்னா அதே சொல்லுவோம், இல்லை நான் சும்மா ஊருக்கு தான் நடிக்கிறேன், உண்மையாகவே எல்லாரும் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கல. அப்போ உண்மையாகவே நான் நல்லா இருக்கிறதுக்கு நினச்சேனாவே நான் நல்லா தான் இருப்பேன். அதுதான் திருக்குறள்லாம் சொல்லுவாங்க, வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனை இது உயர்வுண்டு. நான் என் மனசில் எவ்வளோ எண்றனோ, எது மாதிரி வாழ்றனோ அது மாதிரி தான் என் வாழ்க்கையே இருக்கும். இது எல்லாரும் என்ன நினைக்கிறேன்னா ஊர் பெருமைக்காக, இல்லாட்டி எல்லாருக்கும் பாராட்டு வாங்கணுன்றதுக்காக, யாரையோ திருப்தி ஆகிறதுக்காக அதெல்லாம் இல்லை. நான் எப்படி என்றனோ அவ்வளோ உயரமாக, அவ்வளோ சிறப்பாக, அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ நிறைவாக வாழலாம். அப்போ நீங்கள் எதை விதைக்க போகிறீங்கன்னு பாருங்கள், நல்ல விதையாக போடுங்க உங்களுக்குள்ள. இப்போ ஏற்கனவே நீங்கள் தப்பு ரைட்டுமா இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா நம்ம நம்ம பிறந்ததுலேருந்தே வளர்ந்து நானும் நானுமே அப்படி தான் இருந்தேன். தப்பு ரைட்டுமா பார்த்துட்டு ஒரு ஆளை பார்த்தா கெஸ் பண்ணிக்கிட்டு இப்படி இருப்பாங்களா அப்படி இருப்பாங்களா, சரி அதப்பா இவன் ஏன் இப்படி சரியில்லாமல் இருக்கேன், இவங்க இன்னும் நல்லா இருந்திருக்கலாம் இப்படி இருந்தா, அதெல்லாம் சும்மா அவங்களுக்கு புரியாமல் வாழ்கிறாங்க. நமக்கு புரியுதுன்னா என்ன செய்யணும்? புரிய புரிய நான் விதையை நான் நல்ல விதையாக போடணும். அப்போ நான் என் எண்ணம் கூட என் சிந்தனை கூட அவங்க கூட இருப்பாங்களே பார்ப்பாங்க, பரவாயில்ல இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், சரி இவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், செய்வோம், நம்மளும் நல்லா இருப்போன்ற வெ விதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா உங்கள்லேருந்து. அது யாருக்காக போடலைன்னா அவங்களுக்காக போடல, உங்களுக்காக போட்டீங்க. அப்போ உங்களுக்குள்ள மண்டைக்குள்ளேயே போடுங்க விதையை. என்னன்னு போடணும்னா நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்கு ஊருக்கு வேஷம் போட வேண்டிய, ஊருக்கு வார்த்தை ஜாலம் காட்ட வேண்டிய, இல்லை ஊருக்கு ஏதோ ஒரு எதையோ ஒன்று புடிவாதமாக காட்டி பெரிய ஆளாக காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அளவில் மனசுக்கு நிறைவாக இருந்தாவே யாரும் நம்மளை பெரிய ஆள் சின்ன ஆள் நல்லவன் கெட்டவன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லா விதைங்க, சரியாக வளரும். நீங்கள் சரியாக வளர்ந்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறதெல்லாம் நல்லா, அவங்கெல்லாம் இன்னும் சிறப்பாக, இன்னும் குழந்தை குட்டி அடுத்த தலைமுறையெல்லாம் எப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சிந்திக்கிற விதத்துல தான் மொதல் மாறணும், அதுக்கப்புறம் தான் செயல்பாடே மாறும். நம்ம அட்லீஸ்ட் என்ன பண்ணலாம்னா இந்த தலைமுறையில சிந்திக்கிறதையா மாற்றுவோம், அடுத்த தலைமுறை செயல்முறை மாறிடும். அப்போ அவங்க கிட்ட பேச்சுல எல்லாம் வார்த்தையில எல்லாம் பெருசு இருக்காது. சும்மா சாதாரண கிராம மக்கள்லாம் சொல்லுவாங்க, ஏ வாயா உட்காரு, சாப்பிட்டியா, ஒரு வாய் சாப்பிட்டியாயா அப்படி கேட்பாங்க. இது என்ன அசிங்கமாக. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், வாங்க உட்காருங்க சாப்பிட்றீங்களா, ஆனால் அதுக்குள்ளே உண்மை இருக்காது. அப்போ நாடகம் ஆடக்கூடாது. யாருக்குன்னா வெளியே யாருக்கோ இல்லை, என்னைய நான் நாடகம் ஆடி என்னை ஏமாற்றிக்க கூடாது. நீங்கள் வளமாக வாழ சிறப்பாக வாழ்கிறதுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. நல்லதாக சிந்திங்க, நல்லதாக விதைங்க, நல்ல எண்ணமாக செயல்படுங்க. நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, உங்களை சுற்றி எல்லாம் நல்லா இருப்பாங்க. பார்ப்போங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு போவோம். நன்றிங்க.